நண்பர்களே, நீங்கள் சிறுவயதில் இருந்தபோதே ஒரு விஷயம் சொல்லி வளர்க்கப்பட்டிருப்பீர்கள். கடினமாக உழைத்தால் பணம் தானாகவே வந்து சேரும் என்று. ஆனால் நாம் வளர்ந்தபின் உண்மையை பார்த்தால், மிக அதிகம் உழைக்கும் ஆட்கள் பெரும்பாலும் பணத்திற்காகவே போராடிக் கொண்டே இருப்பதைக் காண்கிறோம். அதே வேளையில் சிலர் அதிக உழைப்பு இல்லாமலே செல்வந்தர்களாகி விடுகிறார்கள். இது கொஞ்சம் தவறான முறை அல்லது இது அநியாயம் என்று தோன்றலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், செல்வம் கடுமையான உழைப்பால் இல்லை, நம்முடைய சிந்தனையின் விதியால் உருவாகிறது. புத்தர் கூறுகிறார், வாழ்க்கையில் வாய்ப்புகள் என்பவை நமக்குத் தென்படுவதில்லை. அவை நம் கண்முன்னே அமைதியாகச் சென்றுவிடும். ஏன் அப்படித் தெரியாமல் போகிறது? காரணம் என்னவென்றால், நம்முடைய கண்கள் பார்ப்பதற்காக மட்டுமே பயிற்சியளிக்கப்படுகின்றன, உணர்வதற்காக அல்ல. அதனால்தான் பெரும்பாலானவர்கள் தங்கள் முழு வாழ்நாளும் வாய்ப்புகளை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் அதை பெற முடியவில்லை. புத்தர் சொன்னார், வாய்ப்புகளை பார்க்க விரும்புகிறீர்களா? கண்களை மூடி மூளையை திறக்கவும். நம் சமூகம் எப்போதும் சொல்லிக் கொடுக்கும், வேலை தேடு, உழை, பின்னர் முன்னேறு. ஆனால் விரைவாக முன்னேறுபவர்கள் யார் தெரியுமா? வாய்ப்புகளை உணர்பவர்கள், உருவாக்குவோர் அல்லது வாங்குபவர்கள். எல்லோரும் பயத்தில் உறைந்த போதும், இப்போ சந்தை மோசமாயிருக்கு, எதுவும் பண்ணக்கூடாது என்று கூறுகிறபோது உண்மையான வீரர்கள்தான் தங்களது கட்டுகளை நகர்த்துகிறார்கள். அதுவே சாதாரண மனிதன் மற்றும் செல்வந்தன் இடையிலான வித்தியாசம். சாதாரண மனிதன் வாய்ப்பை பார்க்கும்போது அது ஏற்கனவே கடந்து போயிருக்கும். ஆனால் செல்வந்தன் அதனை மற்றவர்கள் பார்த்தே இல்லாத தருணத்தில் பிடித்து விடுகிறார். புத்தர் கூறுகிறார், நீங்கள் இன்று உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வர விரும்புகிறீர்களா? முதலில் உங்கள் கண்களை மூடுங்கள். பிறகு உங்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள், நான் வாய்ப்பை உணர்கிறேனா அல்லது என் பயத்திலேயே வாழ்கிறேனா? ஓர் விஷயத்தை மறக்காதீர்கள். வாய்ப்பு கண்ணுக்குத் தென்படாது, அதை குறித்து சிந்திக்க வேண்டும். மூளை பார்ப்பதற்கு தொடங்கும்போதுதான் உண்மையான செல்வம் ஆரம்பமாகிறது. புத்திசாலியாக இருப்பது, புத்தகங்களை படித்துவிட்டு பல பட்டங்களை பெற்றுவிடுவது நம்மை செல்வந்தர்களாக மாற்றிவிடுமா? இல்லை. ஏனென்றால் படிப்பில் முதல் நிலை பெற்றவர்கள், வகுப்பின் மேற்பட்ட மாணவர்கள், எல்லா கேள்விகளுக்கும் பதில் தெரிந்திருந்தவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அவர்கள் வேலை, மாதந்தோறும் தவணை மற்றும் ஒருபோதும் முடிவடையாத ஓட்டத்தில் சிக்கியுள்ளனர். மறுபுறம் சிலர் படிப்பில் சராசரியாக இருந்தும் இன்று பெரிய வணிகங்களை நடத்துகிறார்கள், முதலீடுகளைச் செய்கிறார்கள் மற்றும் நிதி சுதந்திரத்தின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டு விட்டார்கள். ஏன்? ஏனெனில் புத்திசாலித்தனமும் நிதி புத்திசாலித்தனமும் இரண்டு வெவ்வேறு விஷயங்கள். ஓர் விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். புத்திசாலி மனிதர் சிக்கல்களை தீர்க்கிறார். நிதி புத்திசாலி மனிதர் வாய்ப்புகளை உருவாக்குகிறார். பள்ளி நம்மை ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வதை கற்றுத்தருகிறது. ஆனால் நிதி கல்வி என்ன கற்றுத்தருகிறது தெரியுமா?
ஒரு நிறுவனத்தை உருவாக்குவது எப்படி என்பதையே. பள்ளி சொல்வது தவறுகள் செய்யாதே, ஆனால் வாழ்க்கை சொல்வது தவறுகளில் இருந்து கற்றுக்கொள். ஏனெனில் பட்டம் உனக்கு வேலை கொடுக்கலாம், ஆனால் நிதி அறிவு உனக்கு வாழ்க்கை சுதந்திரத்தை அளிக்கும். இதை யார் உணர்கிறாரோ அவருடைய வாழ்க்கையில்தான் உண்மையான மாற்றங்கள் தோன்றத் தொடங்குகிறது. மற்றும் நினைவில் வை, உனக்கு வெறும் புத்திசாலியாக மட்டுமல்ல, பணத்தின் மொழியையும் கற்றுக்கொள்ள வேண்டும். பணம் எப்படி செயல்படுகிறது? வரி என்றால் என்ன? பொறுப்புகள் மற்றும் கடமைகள் என்றால் என்ன? கடனை சரியாக எப்படி சந்திப்பது? இந்த கேள்விகள் அனைத்தும் பள்ளியில் கிடைக்காது, வாழ்க்கையில்தான் கற்றுக்கொள்ள வேண்டியவை. அதனால்தான் ஒரு புத்திசாலி மனிதர் நல்ல ஊழியராக மாறுகிறார். ஆனால் நிதி புத்திசாலி மனிதர்தான் பிறருக்கு வேலை வழங்கும் தலைவராக மாறுகிறார். நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நான் படித்தவன்தான், ஆனா ஏன் பணபரப்பில் சிக்கிக் கொண்டிருக்கிறேன்? அப்படியானால் உங்களுக்கு புத்திசாலியாக இருப்பதை விட நிதி புத்திசாலியாக மாறுவதே மிக முக்கியமானதாகும். இப்போது கேள்வி எழுகிறது, நிதி அறிவு மட்டும் போதுமா? புத்தகங்களை படிப்பது, யூடியூப் வீடியோக்களை பார்ப்பது, பொருளாதார சொற்களை மனப்பாடம் செய்வது போதும் என்கிறீர்களா? இல்லை. தகவலும் கற்பனையும் இடையே இருக்கும் வித்தியாசம் படிப்புக்கும் நடைமுறை அறிவுக்கும் இடையே இருக்கும் வித்தியாசத்தைப் போலவே பெரிதானது. இன்று எல்லோரிடமும் கைபேசி இருக்கிறது, இணையம் இருக்கிறது, தகவல் கிடைக்கின்றது. ஆனால் அந்த தகவலை நடைமுறைப்படுத்தும் மக்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே இருக்கிறது. ஒரு கட்டிடத் துறையினரின் எடுத்துக்காட்டு சொல்லப்படுகிறது. அவர் எல்லோரும் இது எதற்கும் பயனில்லை என்று நிராகரித்த ஒரு சொத்தினை வாங்கினார். ஆனால் அவர் அதே இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கும் சிந்தனையைக் கண்டார். வாடகைக்கு கொடுக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றைச் செய்வதையும் பல ஆண்டுகள் வரைக்கும் ஒரு சுதந்திரமான வருமானம் உருவாகும் வாய்ப்பையும் அவர் கற்பனை செய்தார். செல்வம் என்பது தகவலால் அல்ல, கற்பனையால் உருவாகிறது. அதனால் இன்று தொடங்கி வெறும் தகவல்களை சேர்த்து வைக்காதீர்கள். அதை குறித்து சிந்தியுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், நடைமுறைப்படுத்துங்கள். அப்போதுதான் உண்மையான மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் தோன்றும். எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இன்று உங்களை சுற்றியிருப்பவை அனைத்தும், இந்த நாற்காலி, வீடு, கைபேசி அனைத்தும் ஒருவரின் கற்பனையிலிருந்துதான் தோன்றியது. யாரோ ஒருவர் முதலில் அதை தம் மனதில் கண்டார்கள், பிறகு அதை நிஜமாக மாற்றினார்கள். பில் கேட்ஸ் மைக்ரோசாஃப்ட் என்பதை குறியாக்கம் செய்யும் முன் அதை மனத்தில் யோசித்தார். எலன் மஸ்க் ராக்கெட்டை விண்ணில் அனுப்புவதற்கு முன் அதை கற்பனையில் பறக்க வைத்திருந்தார். அதேபோல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் வெறும் தகவலால் போதாது. உங்கள் கற்பனைகளை உயிரூட்ட வேண்டிய அவசியம் உண்டு. உங்கள் பயத்தை தாண்டி மற்றவர்கள் இன்னும் காணாததை காண வேண்டும். ஏனென்றால் தகவல் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் கற்பனை என்பது தன்னம்பிக்கையுடன் இருப்பவர்களுக்கே இருக்கிறது.
மற்றவர்களின் நிஜ வாழ்க்கையை உங்கள் கற்பனை சவாலிடும் போதுதான் செல்வத்தின் புதிய கதை ஆரம்பமாகிறது. பணம் என்பது உங்கள் வங்கிக் கணக்கில் இருக்கும் தொகையல்ல. பணம் என்பது நீங்கள் ஒப்பந்தங்கள் மூலம் உருவாக்கக்கூடியதுதான். பலரும் நினைப்பது என்னவென்றால், வேலைக்கு பதவி உயர்வு கிடைத்தாலோ வருடந்தோறும் கடுமையாக உழைத்தாலோ அவர்கள் ஒரு நாள் செல்வந்தர்களாகி விடுவார்கள் என்று. ஆனால் அவர்கள் புரிந்து கொள்வதில்லை, வேலை என்பது வெறும் பாதுகாப்பு தரும் ஓர் மாயை, அது செல்வந்தத்துக்கான வழியல்ல. உண்மை என்னவென்றால், இந்த உலகிலுள்ள மிகச்சிறந்த செல்வந்தர்கள் தங்களது வருமானத்தை சம்பளத்தில் இருந்து அல்ல, ஒப்பந்தங்களில் இருந்தே உருவாக்குகிறார்கள். வணிகம் நடத்துவதால் ஒருவர் செல்வந்தராக மாறமாட்டார். ஆனால் அந்த வணிகத்தின் பின்னிலிருக்கும் ஒப்பந்தம்தான் செல்வம் அளிக்கும். நினைவில் வை, ஒவ்வொரு பெரிய மனிதனும் ஒப்பந்தங்களின் சக்தியால்தான் முன்னேறுகிறார். யாரோ ஒருவர் நிலம் வாங்கிய ஒப்பந்தம் மூலம், மற்றொருவர் ஒரு நிறுவனத்தை வாங்கிய ஒப்பந்தம் மூலம், யாராவது ஒருவரது யோசனையில் முதலீடு செய்தது மூலம், அல்லது சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்ததாலோ செல்வந்தராகி இருக்கிறார்கள். ஒரு சிறிய ஒப்பந்தம், அது ஒருவருக்கு பாதியாகத் தெரியக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் மற்றொருவருக்கு அது வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்பாக மாறும். பணம் உருவாகும் தருணம் எப்போது தெரியுமா? மூன்று விஷயங்கள் ஒன்று சேரும்போது: தகவல், கற்பனை, துணிச்சல். இந்த மூன்றும் இணைந்த போதுதான் ஒரு சக்தி வாய்ந்த ஒப்பந்தம் உருவாகிறது. அதனால் வெறும் வேலை மீது மட்டும் நம்பிக்கை வைத்திராதீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் பெரியதாக ஏதாவது செய்ய விரும்பினால் ஒப்பந்தங்களை உருவாக்கத் தயாராக இருக்க வேண்டும். ஒப்பந்தங்களை உருவாக்க வேண்டுமென்றால் பெரிய முதலீடு, விலையுயர்ந்த அலுவலகம் தேவைப்படுவதில்லை. தேவைப்படும் மூன்று விஷயங்கள்: சரியான தகவல், சரியான நேரம் மற்றும் சரியான நபரை அடைவது. ஏனென்றால் தகவலை சரியாக பயன்படுத்துவதே உண்மையான சக்தி. ஒரு உதாரணம்: ஒருவர் அரசு ஒரு பகுதிக்கு புதிய சாலை மற்றும் பள்ளி கட்ட திட்டமிட்டிருக்கிறது என்ற உள்துறை தகவலை அறிந்தார். அந்த தகவலை வைத்து அவர் தனது முதல் வருமானம் தரும் ஒப்பந்தத்தை உருவாக்கினார். தகவல் என்பது குண்டுக்காவாய் போன்றது. மூளை என்பது துப்பாக்கி. ஆனால் முடிவெடுத்து அந்த பிடியை அழுத்தும் துணிச்சல் இல்லையென்றால் நீங்கள் குண்டையோ துப்பாக்கியையோ வைத்திருந்தாலும் எந்த பயனும் இருக்காது. எப்போதாவது ஒரு சிறிய தகவல் உங்கள் கைக்குள் வந்தால் உடனே யோசியுங்கள், இதிலேயே ஏதேனும் ஒரு வாய்ப்பு இருக்கிறதா? தகவல் என்பது அனைவரிடமும் இருக்கக்கூடியது. ஆனால் அதே தகவல் தயார் நிலையில் இருக்கும் ஒரு மூளை மற்றும் துணிச்சலுள்ள ஒரு இதயத்தை சென்றடைந்தால் அது சாதாரண மனிதனை விந்தையான சாதனையாளராக மாற்றிவிடும். சரியான தகவல் அனைவரிடமும் இருக்கிற போதும் ஏன் சிலர் மட்டும் பின்னேற்றமடைகிறார்கள்? அதற்கான பதில் ஒன்றுதான். உண்மையான தடைகள் வெளியிலிருந்து வருவதில்லை. அவை நம்முள்ளேதான் உண்டு, நம்முடைய சிந்தனைகளில். பலரும் ஒவ்வொரு செயல் முன்னதாகவே மனதிற்குள் பயத்தோடு யோசிக்கிறார்கள். தோல்வியடைந்தால் என்ன செய்வேன்? மற்றவர்கள் நகைச்சுவை செய்தால் என்ன?
நான் முடியாமல் போனால் என்ன ஆகும் என்ற எண்ணங்களால் தொலைநோக்கில் யோசிக்க வேண்டிய நேரத்தில் 190 விழுக்காடு பேர் பின்னடைவார்கள். அதனால்தான் பெரும்பாலானவர்கள் செல்வந்தராக மாற முடியாமல் போவதற்கான காரணம் அவர்களிடம் பணம் இல்லாததால் அல்ல, அவர்களது மனதிலேயே நான் முடியாது, இது என் சக்திக்கு அப்பாற்பட்டது, என் விதியில் இது இல்லை என்கிற சங்கிலிகள் கட்டப்பட்டிருப்பதால்தான். ஆனால் உண்மையான நம்பிக்கை என்னவென்றால், ஒவ்வொருவரிடமும் ஓர் அதிசய ஆயுதம் உள்ளது, அவர்களது சிந்தனையின் தன்மை. நீங்கள் உங்கள் மனதை எல்லைகளால் நிரப்பினால் உங்கள் வாழ்க்கையும் அந்த எல்லைகளுக்குள்ளே சுருங்கிவிடும். ஆனால் நீங்கள் உங்கள் மனதை வாய்ப்புகளால் நிரப்பினால் அந்த மனமே உங்களை நீங்கள் கனவில் கூட நினைத்திருக்காத இடங்களுக்கு கொண்டு போகும். தங்களது சிந்தனையை விரிவாக்கியவர்கள் வணிகத்தை உருவாக்கினர். தங்களது பயத்தை வென்றவர்கள் முதலீடுகளைச் செய்தனர். தங்களையே நம்பியவர்கள் மற்றவர்கள் செய்ய முடியாது என்று நம்பிய ஒப்பந்தங்களை வெற்றிகரமாக முடித்தனர். இப்போது முடிவெடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. நீங்கள் உங்கள் மனதின் எல்லைகளுக்கு அடிமையாகவே இருப்பீர்களா? அல்லது உங்கள் சிந்தனையை விடுவித்து புதிய உயரங்களுக்கு செல்வீர்களா? நண்பர்களே, இங்கே பணம் சம்பாதிக்க 7 முக்கியமான வழிகள் சொல்லப்பட்டுள்ளன. 1. புத்திசாலியாக செயல்படுங்கள். வெறும் உழைப்பால் போதாது. எப்படி ஒரு கிணற்றில் மொட்டார் பயன்படுத்துபவர் வாளியில் தண்ணீர் எடுப்பவரை விட விரைவாக நிரப்புகிறார், அதுபோல சரியான முறை தெரிந்தவர்கள் குறைந்த நேரத்தில் அதிக வருமானம் பெற முடிகிறது. 2. சந்தையின் தேவையை உணருங்கள். மக்களுக்கு தேவையானதை நீங்கள் விற்பதுதான் திறமையான வணிகம். எடுத்துக்காட்டாக, பாலை, காய்கறிகளை, கைபேசி ரீசார்ஜை போன்றவற்றை விற்பது. 3. சிறியது தொடங்கு, பெரிய வணிகமாக வளருங்கள். பெரிய மனிதராக மாற சிறியதிலிருந்து தொடங்குவது அவசியம். நீங்கள் 5000 ரூபாயில் கூட வணிகம் ஆரம்பிக்கலாம். பொடிகடலை விற்பது, டீக்கடையில் வேலை செய்வது போன்றவையாக இருக்கலாம். 4. ஒரே வருமானத்தில் நம்பிக்கை வைக்காதீர்கள். ஒரு நதி ஒரே வழியில் ஓடினால் அது கரண்டுவிடும். அதுபோல் நீங்கள் வேலையில் இருந்தாலும் கூட அதோடு சேர்த்து எதையாவது செய்யுங்கள். எடுத்துக்காட்டாக, ஆன்லைனில் பொருட்கள் விற்கலாம், வேளாண்மையில் புதிய முயற்சி செய்யலாம். 5. கடனை தவிருங்கள், முதலீட்டை கற்றுக்கொள்ளுங்கள். உதாரமெடுத்தவன் எப்போதும் அடிமையாகவே இருப்பான். அதனால் குறைவாகச் செலவழியுங்கள், சில தொகைகளை சேமியுங்கள், அதை எங்கேயாவது முதலீடு செய்யுங்கள். எடுத்துக்காட்டாக SIP, mutual fund, பங்கு சந்தை போன்றவற்றில். 6.
கூட்டு முயற்சி மற்றும் நெட்வொர்க்கிங் மூலமாக செயல்படுங்கள். நீங்கள் தனியாக பெரிய வேலை செய்ய முடியாது. சிலரைச் சேர்ந்து கொண்டு செயல்படுவதால் வேலை எளிமையாகும். உங்கள் தொடர்பு வட்டத்தை விரிவுபடுத்துங்கள். மக்களோடு பழகுங்கள். கூட்டாண்மை வழியாக வணிகம் செய்யுங்கள். 7. புத்திசாலியாகச் செலவழியுங்கள். பணம் செலவழிப்பதற்கு முன் யோசிக்கும் ஒருவருக்கு ஒருபோதும் ஏழ்மை வராது. ஒரு செலவு தேவையா இல்லையா என்று விவாதியுங்கள். உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்குவதை தவிருங்கள். சேமிப்பை கவனியுங்கள். அதை மற்ற நற்பயனுள்ள இடங்களில் முதலீடு செய்யுங்கள். உதாரணமாக, புதிய ஸ்மார்ட் போன் வாங்குவதற்கு பதிலாக பழைய போனிலேயே வேலை செய்யுங்கள். மிச்சமுள்ள பணத்தை ஒரு நல்ல முதலீட்டில் செலுத்துங்கள். அதிகாரம் காட்டுவதற்கோ அல்லது சாகசத்துக்காகவே பணம் செலவிடுவதை தவிருங்கள். வாழ்க்கையில் செல்வம், சுதந்திரம் மற்றும் முன்னேற்றம் என்பவை வெறும் கடின உழைப்பால் மட்டுமே வருவதல்ல. அது நம் சிந்தனையின் தரத்தை பொறுத்தது. நாம் எப்படி சிந்திக்கிறோம், வாய்ப்புகளை எப்படி உணர்கிறோம், தடைகளை கடக்க எவ்வளவு துணிவு காட்டுகிறோம் என்பதே நம் வெற்றியின் அடிப்படை. படிப்பால் ஒரு வேலை கிடைக்கலாம். ஆனால் சிந்தனையின் வெளிச்சத்தில் வாழ்க்கையே மாறும். தகவல் அனைத்து மனிதர்களிடமும் இருக்கலாம். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தும் துணிச்சலும் கற்பனையும் சிலரிடம்தான் இருக்கும். நம்முள் உள்ள சங்கிலிகளை நீக்கி மனதின் வாசல்களை திறந்தால்தான் நம்மால் உயர முடியும். தோல்வியை கலங்காமல் எதிர்கொண்டு சிறிய முயற்சிகளிலிருந்து பெரிய மாற்றங்களை உருவாக்கும் துணிச்சல் கொண்டாலே நம் வாழ்க்கையை புதிய உச்சிக்கு அழைத்துச் செல்ல முடியும். இனி உங்களிடம் ஒரு தேர்விருக்கிறது. நீங்கள் வெறும் தகவலோடு நிற்கப் போகிறீர்களா? அல்லது அதனை நடையாக்கி உங்கள் கனவுகளை நிஜமாக மாற்றப் போகிறீர்களா? உண்மையான செல்வந்தம் என்பது பணத்தின் அளவில் அல்ல, மாறாக அது சிந்தனையின் அளவில்தான். இத்தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த காணொளியை விரும்பினேன் என்பதைக் காட்ட ஒரு லைக் பொத்தானை அழுத்துங்கள். மேலும் இது போன்ற சிந்தனைகளை தொடர்ந்து பெற சேனலை சந்தாவாக சப்ஸ்கிரைப் இருப்பதை மறவாதீர்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்பம் லைக் அழுத்துங்க. இந்த மாதிரி சிந்தனை ஊட்டும் வீடியோக்கள் தொடர்ந்து பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் மணி சின்னத்தையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.